வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அண்ட் ஆய்புவன். நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஹாய் புவனா.
ஆய்புவன்னா ஸ்ரீலங்காவில் வந்து வணக்கம்.
ஸ்ரீலங்கா. Okay okay.
நான் இப்போ என்ன பண்ண போகிறது ஸ்ரீலங்கன் டிஷ் தானே, ஸோ அதனால் வந்து ஆய்புவன் அப்படின்னு சொன்னேன்.
ஓ ஓகே.
ஆய்புவன், அதே தான் ஆய்புவன்.
நான் பதிலுக்கு என்ன சொல்லணும்? அதே தானா? ஹாய் புவன். ஓகே.
இது என்ன, இது எப்படி சாப்பிட்றது முதல்ல? என்ன
நான் சொல்லித்தரேன். இசோ பிரியாணின்னு சொல்லுவாங்க. இசோ அப்படின்னா ப்ரான், அத்தன்டிக் ஸ்ரீலங்கன் ஸ்டைல். நான் வந்து ஸ்ரீலங்காவில் செஃப் போர்டு மெம்பராக இருக்கேன். நான் இது வந்து ஆக்சுவலாக ஸ்ரீலங்காவில் உள்ள முஸ்லீம்ஸ் பண்ணுற பிரியாணி. இது வந்து மேங்கோ சட்னி, இது வந்து மிஞ்சி சம்பல் புதினா சட்னி. ஸோ இது வந்து ஸ்ரீலங்கன் பிரியாணி, எல்லோ ரைஸ் அப்படி பிரியாணின்னு சொல்லுவாங்க.
என்ன ரைஸ் இது?
இது வந்து ஜீரா சம்பா ரைஸ். இன்றைக்கி நம்ம பண்ண போகிற பிரியாணி பார்த்தீங்கன்னா இசோ பிரியாணி அப்படிம்பாங்க. இசோனா வந்து ப்ரான் சிங்களத்தில். இசோ பிரியாணி நம்ம வந்து ஜீரக சம்பா ரைஸில் தான் இன்றைக்கி பிரியாணி பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா இதுக்கு மெயினே வந்து இந்த ஸ்ரீலங்கன் கறி பவுடர் தான். இது வந்து பாருங்கள், ஃப்ளேவர் பாருங்கள், டிஃப்ரெண்ட் அந்த கறி ஃப்ளேவரில் இருக்குங்களா. இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இதில் 3 ஸ்பைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கறி பவுடரில் ஸ்ரீலங்காவோட ஃபேமஸ் சினமன்
ஓகே.
ஸ்மெல் பாருங்களேன். இது வந்து good purifier, blood purifier.
ஓ Okay.
So இதுதான், இது ஒரு மெயின் ஃப்ளேவர். இது வந்து சினமன். இது வந்து இப்போ சிமிலர் இல்லை, இங்கே கிடைக்கிறது வந்து நம்ம பட்டை.
இங்க கிடைக்கிறதும் இதுவும் சிமிலர் தானா?
இது வந்து பென்சில் சினமன்பாங்க.
ஓ ஓகே.
ஸ்ரீலங்காவில் வந்து இது பேர் கருவாப்பட்டை அப்படிம்பாங்க. இது மெல்லிசாக இருக்கும். இதுதான் வந்து நம்பர் 1 குவாலிட்டி. இது Good purifier.
ம் ம். Okay okay.
So இது யூஸ் பண்ணுறோம்.
ஆ
ரெண்டாவது வந்து ஏலக்காய். இதெல்லாம் ஸ்ரீலங்காலேருந்து இப்போ தான் போன வாரம் நான் போயிட்டு வந்திருந்தேன். ஸோ ஸ்ரீலங்காலேருந்து கொண்டு வந்த ஏலக்காய் ஐட்டம்.
ஓகே.
ஏலக்காய், கிராம்பு, கிராம்புனா கிராம்பு, க்ளவுஸ், கருவேப்பில்லை, கொரியாண்டர் சீட், கியூமின் சீட், சீரகம் எல்லாம் போடுறோம்.
கிராம்பு. ஆ ஓகே. ஆ ஆ
இதுக்கு வந்து மெயினான ஒரு இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா, இதுக்காண்டி வந்து நான் ஸ்பெஷலாக ஸ்ரீலங்காலேருந்து நான் கொண்டு வந்தது.
ம்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப இலைன்னு சொல்லுவாங்க. இது பயங்கர ஃப்ளேவராக இருக்கும். இது வந்து நான் ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். நான் கெட்டு போகாமல் இருக்குதுன்னு ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப இலை இது பேர். இது வந்து மெயினாக போடுவாங்க ஸ்ரீலங்கன் பிரியாணியில்.
Okay okay okay.
Kilakarai, Nagapattinam அந்த ஏரியாலலாம் இது ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க.
ஆ
அண்டு ஃபெனுக்ரிக்,
ஃபெனுக்ரிக், வெந்தயம்.
வெந்தயம், அப்புறம் இந்த மிளகு,
ஆ இதெல்லாம் அரைச்சது தான் அந்த பவுடர்.
இதெல்லாம் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு பவுட்ரு பண்ணுறது அந்த கறி பவுடர். இது பயங்கர ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். சீ ஃபுட்டுக்கெலாம் சூப்பராக இருக்கும்.
ஓகே
இது எப்படின்னா ஸ்ரீலங்காங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது கேரளாவும் அந்த நாகப்பட்டினம், கீழக்கரை இந்த மாதிரி ஏரியாலாம் சேர்ந்து உருவானது தான் அந்த அந்த குசின்.
okay okay okay. Start பண்ணிடலாம்.
இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு சூடு பண்ணியாச்சு. ஸோ இப்போ தேங்காய் எண்ணெய் இப்போ வந்து 1 கிலோ ரைஸ் போடுறோம்.
ஆ தேங்காய் எண்ணெய் எவ்வளோ ஸ்பூன் சார்?
போடுங்க, ஒரு ஸ்பூன், இன்னொன்று போடுங்க, ஒரு ஸ்பூன்.
இன்னும் ஒரு ஸ்பூன் போடுறோம். நான் சொன்ன மாதிரி இந்த பட்டை, இலங்கை பட்டை
ஓகே. ஆல்ரெடி ஆனா இதெல்லாம் சேர்த்து தானே நம்ம ஒரு மசாலா அரைச்சு.
அரைச்சிருக்கோம். பட் இது வந்து அந்த ஸ்பைசஸ் பிரியாணிக்கு வந்து இது கொடுக்கும். இது வந்து டெக்ஸ்டர் கொடுக்கும். இது வந்து அந்த இதை வந்து என்ஹான்ஸ் பண்ணும். 3 ஏலக்காய், 4 கிராம்பு.
ஓகே. இது நம்ம ஊர்ல கிடைக்கிறது, அதை வச்சே செய்யலாம்ல? இல்ல டிஃப்ரென்ஸ்
நம்ம ஊரில் கிடைக்கலாம். பட் இந்த பட்டை போட்டிங்கன்னா அந்த ஸ்ரீலங்கனுடைய ஒரிஜினல் கிடைக்கும்.
ஃப்ளேவர் கிடைக்கும். Okay okay okay
so இதில் வந்து இந்த ஏலக்காய், பட்டை, கிராம்பு மூணையும் போட்டுறோம்.
okay. Oh my god, அந்த தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் வருது.
சட்டை பண்ணுறோம். ஃப்ளேவர் தேங்காய் எண்ணெய். ஸோ இந்த பிரியாணியில் வந்து பார்த்திங்கன்னா பெப்பர் வந்து முழு பெப்பர் போடுறோம். முழு பெப்பர் போடுறோம்.
பெப்பர்லாம் ஆனால் நம்ம யூஸ்வலாக செய்கிற பிரியாணியில் போட மாட்டோம்ல சார்?
பெப்பர் நம்ம இதில் போட மாட்டோம், ஸ்ரீலங்கன் போடுறோம். இந்த இதில் வந்து இந்த காஞ்ச ரொம்ப இலையை போடுறோம். சும்மா 4 இலை தான். 4 இலையை போட்டாலே பயங்கரமாக வாசம் இருக்கும்.
நம்ம வந்து இந்த பிரியாணி இலை போடுவோம்ல.
இது கழுவி இந்த கருவேப்பிலை வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். கருவேப்பிலையை போடுறோம். ஸோ இது நல்லா சாட்டே பண்ணியாச்சு. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் நான் சேர்க்குறேன், பிரியாணி டேஸ்ட் கொடுக்குறதுக்காண்டி. இது வந்து ஆமாம், இதை பண்ணி ஸ்ரீலங்காவில் வந்து சின்ன வெங்காயம்லாம் சேர்ப்பாங்க.
சின்ன வெங்காயமா?
ஸோ ஆனால் ஸ்ரீலங்காவில் எப்படின்னா ஃபுல்லாக குக் பண்ண மாட்டாங்க.
ஆ
ஸ்ரீலங்கன் குக்கிங்கில் வந்து வெஜிடபிள்ஸ் வந்து ஃபுல்லாக குக் ஆகிருக்காது.
ஓகே.
ஸோ இந்த ரம்பையில் போட்டிருக்கோம்ல, இது சாட்டையாக சாட்டாக இது குக்காக ரைஸர் குக்காக பார்த்தீங்கன்னா இந்த ரூம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக ஃப்ளேவர் அப்படியே சும்மா கும்முன்னு வரும்.
ஆ ஓ,
இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இந்தியன் பிரியாணியில் பார்த்தீங்கன்னா கேவ்ரா வாட்டர்னு சொல்லி யூஸ் பண்ணுறாங்க.
இதுவும் வேற மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஸ்மெல் வருது.
கேவ்ரா வாட்டர், இந்த கேவ்ரா வாட்டர் என்னன்னா இந்த ரொம்ப இலையோடைய
ம். ஓகே.
பூவுலேருந்து எடுக்கிற எசன்ஸ்லேருந்து பண்ணுறது கேவ்ரா வாட்டர்.
ஓ
ஸோ இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. ஃபுல்லாக வதக்க தேவையில்லை, நம்ம ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் வதக்கணும் அப்படின்னு தேவையில்லை இது.
ஆ
ஸோ வதங்குறப்ப லைட்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சால்ட் போட்டுக்கிறோம்.
ஓ
இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேங்கோ சட்னி பண்ணி வச்சுருக்கோம் ஆல்ரெடி.
ஆ ஓகே ஓகே.
மேங்கோ அச்சார்.
இந்த வெல்லமும் மாங்காவும் போட்டு வர.
இது வந்து சர்க்கரையும் வினிகர், மேங்கோ, ஜிஞ்சர் கார்லிக், இது மாதிரி ஏலக்காய், பட்டை கிராம்பு இதெல்லாம் அரைச்சி அதில் ஊற்றி வச்சுருக்கோம்.
ம்.
இந்த சட்னி முன்னாடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஓ ஓகே. ஆ ஓகே.
இந்த சட்னியில் வந்து இன்னொரு சம்பல் நான் பண்ண போகிறேன், நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ம் ஓகே ஓகே சார்.
ஸோ இப்போ வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போடுறோம்.
ஒரு டீஸ்பூனா?
1 இல்லை 2 டீஸ்பூன் போடுறோம். புதினா போடுறோம்.
இப்போவே வா?
இதில் வந்து டர்மரிக் பவுடர் கொஞ்சம் போடுறோம். அப்புறம் சில்லி பவுடர் கொஞ்சம் போடுறோம். இப்போ வந்து கறி பவுடர், ஸ்ரீலங்கன் கறி பவுடர்.
ஒரு கிலோக்கு 3 ஸ்பூன்.
இப்போ ஓரளவுக்கு இந்த ஸ்பைசஸ் எல்லாம் வெந்துருச்சு.
ஆ.
இப்போ வந்து நம்ம தயிர் போடுறோம்.
ஐயோ.
இது தயிர் சேர்க்காமையும் பண்ணலாம் ஸ்ரீலங்கன் பிரியாணி. ஸோ அடுத்து வந்து இறால் போடுறோம்.
ஓகே.
ஸோ இறாலை வந்து ஜம்போ ப்ரான்ஸையும் நார்மல் ப்ரான்ஸையும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதையும் நம்ம இதில் சேர்க்குறோம். ஸோ இதில் வந்து லைட்டாக பிளாக் பெப்பர் பவுடர் போடுறோம், லைட்டாக போடுறோம்.
ம் ம். ஓகே.
ஸ்ரீலங்காவில் வந்து கொஞ்சம் காரமாக தான் பண்ணுவாங்க. நான் அந்த காரம் போடல, மீடியமான காரம் போட்டிருக்கேன் நான்.
ஆ
ஸோ இதில் வந்து கீ வந்து ஒரு ஸ்பூன் போடுறோம்.
ஒரு ஸ்பூன். ஓகே ஓகே. இப்போதான் போடுவோமா?
ஆமாம், இப்போயே போடலாம், இப்போயே இந்த கீயை போடலாம்.
அவங்க குக் ஆகிட்டு இருக்கும்போது. Okay okay. ஆ
இப்போ நீங்கள் சால்ட்னஸ் பாருங்கள், சால்ட்டு ஸ்பைசிலாம் பாருங்கள்.
சால்ட் வேணுமா?
ம். சால்ட் மட்டும் கொஞ்சம்.
ஸ்பைசி இருக்கா?
ம்.
நல்லா இருக்கா ஸ்பைசி?
சூப்பரா இருக்கு.
போதுமா? ஓகே.
ஒரு ப்ரான் கிரேவி மாதிரி இருக்கு டேஸ்ட்.
ப்ரான் கறி மாதிரி வரும். அது ஃப்ளேவரே உங்களுக்கு இது குக்கா குக்கா கொஞ்சம் டார்க் ப்ரௌனாக வரும்.
ஆ ஆ ஓகே ஓகே.
ஸோ இதில் வந்து கொஞ்சம் கோகோனட் மில்க் ஊற்றுறோம், தேங்காய் பால்.
தேங்காய் பால் ஓகே. ஆ ஸ்ரீலங்கன்ஸ்லாம் எப்படி பிரியாணி சாப்பிடுவாங்க? நம்ம ஊர் மாதிரி எப்படி?
பயங்கரமாக அவங்க வந்து பிரியாணியை வந்து பிரியாணின்னு சொல்ல மாட்டாங்க, புரியாணி அப்படிம்பாங்க.
ஆ
ஸ்ரீலங்கன் புரியாணி அப்படிம்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கார்னிஷ்லாம் பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலையை ஃப்ரை பண்ணி போட்டுருப்பாங்க.
ஆ
பொட்டுக்கடலை, வெங்காயம்.
நீங்க நீயா நல்லா பண்ணீங்க அதே மாதிரி இல்ல?
ஆ ஆமாம், அதே மாதிரி தான், அதே மாதிரி தான்.
Okay okay okay.
So உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த கலர் வந்து என்ன மாதிரி வந்துருக்கு. இங்கே பாருங்களேன், இந்த ஸ்ரீலங்கன் கறி பாருங்கள் எப்படி வந்திருக்கு.
ம் ம் ஓகே ஓகே.
இந்த ஆனியன் டொமேட்டோலாம் அப்படியே இருக்கு பாருங்க. ஒரு 80% தான் குக் ஆகிருக்கும்.
ம் ம் ம்
ஃபுல்லாக குக் ஆகிருக்காது.
நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போதே வந்துச்சா செஃப் இந்த மாதிரி?
ஆ ஆமாம் ஆமாம் வந்துச்சு. எனக்கு அந்த பேசிக் தெரியுதுனால இது வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சாச்சு. பாருங்கள், இப்படியே இது வந்து சும்மா அப்படியே நீங்கள் ரொட்டி இதுக்கே போட்டு சாப்பிட்லாம், அந்த மாதிரி இருக்கும்.
ஆ இல்ல. ஓகே. இப்போ வந்து இந்த ப்ரான் கிரேவி நம்ம
நம்ம ப்ரானோட கிரேவி ரெடி பண்ணிட்டோம். கறி பவுடர் எல்லாம் போட்டு ஸ்ரீலங்கன் ஸ்டைல் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து இந்த பிரியாணிக்கு வேண்டிய ரைஸ் ரெடி பண்ணுறோம். இது ரொம்ப ஈஸி. ரைஸ்க்கு வந்து ரொம்ப நீங்கள் மெனக்கடை தேவையில்லை. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 1 கிலோ ரைஸ் போடணும்ல. நார்மலாக இந்தியன் பிரியாணி பார்த்தீங்கன்னா 200லேருந்து 250 போடுவாங்க. நம்ம ஃபஸ்ட்டு இதில் வந்து ஒரு 75 ml தான் போட்டுருப்போம் நம்ம.
Okay okay. ம்.
ஸோ தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். இந்த தேங்காய் எண்ணெயில் ஒரு 3 ஏலக்காய்,
இது நெய் சாதம் செய்வோமே அது மாதிரி தானே?
கிட்டத்தட்ட அந்த மாதிரி வரும். இந்த பட்டை சொன்னேன்ல, ஸ்ரீலங்கன் பட்டை, ஸ்ரீலங்கன் உங்களுக்காண்டி ஸ்பெஷலாக போன வாரம் கொண்டு வந்த பட்டை. ஸோ கொஞ்சம்
அதே ஸ்பைஸ் தான் போடுறோம்ல?
அதே ஸ்பைஸ், இந்த மிளகு, முழு மிளகு, ஒரு 4 கிராம்பு,
இது நெய் சாதம் செய்வோமே அது மாதிரி தானே?
கிட்டத்தட்ட அந்த மாதிரி வரும்.
அதே ஸ்பைஸ் தான் போடுறோம்ல?
அதே ஸ்பைஸ், இந்த மிளகு.
இப்போ நீங்க வந்து செஃப் ஆகணும்ட்டு எதனால நினைச்சீங்க? ஏன்னா நீங்க அப்போலாம் இவ்வளோ பூம் இல்லைல்ல.
ஆக்சுவலாக நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா சிவகங்கை.
ம்
சிவகங்கைங்கனாலே வந்து அந்த செட்டிநாடு உணவுக்கு ரொம்ப ஃபேமஸான ஊர்.
ம் ம்
ஸோ எப்பயுமே எங்களுடைய உணவுகள் எல்லாமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இதாக இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால அந்த ஃபுட்டை சின்ன பிள்ளையிலேருந்து அந்த ஃபுட்டை பற்றி நல்லா ஒரு நாலேஜ். எங்கள் ஃபங்க்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா செட்டியாருடைய அந்த அவங்களுடைய குக்கிங் தான் எங்களதில் வரும்.
ம் ம் ம்.
எங்களது குக்கிங் பார்த்தீங்கன்னா செட்டிநாடு குக்கிங். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த கேஷ்யூ நட்டு, ட்ரை கிரேப்ஸ் எதுவும் போடுறோம்.
இது இனிப்பு ஃப்ளேவர் தராதா?
இல்லை வராது. இது மைல்டாக இருந்தாலும் ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். லைட்டாக அந்த இதில் ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும்.
ம்.
இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கீ சேர்த்துக்கணும்.
ஆக்சுவலா இப்போ நம்ம ஊர்ல பிரியாணி பண்ணுவோம்ல, அதுவே வேலை வந்து கம்மின்றதுனால தான் நாங்களாம் பிரியாணி பண்ணுவோம். இது வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் வேலை அதிகமா இருந்த மாதிரி ஃபீல் ஆகுது.
ஆமாம், இல்லை வேலை கம்மி. இது ஸ்ரீலங்காவில் எப்படின்னா மொத்தமாக சட்டியில் போட்டு அப்படி கிண்டிடுவாங்க. ஸோ இந்த பிரியாணியோட பார்த்தீங்கன்னா அக்காம்ப்ளிமெண்ட்டாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பைனாப்பிள் போகுது.
மேங்கோ சட்னி அச்சார் போகுது. அதோட கொஞ்சம் சின்ன வெங்காயமும் பஜ்ஜி மிளகா இருக்குல்ல, அது மாலு மிரிச்சும்பாங்க ஸ்ரீலங்காவில், அதுவும் சேர்த்து அந்த சட்னியில் மிக்ஸ் பண்ணிடுவோம்.
ஆ ஆ.
சாப்பிட்றப்ப க்ரன்ச்சியாக கிடக்கும், ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். வாயை டிஃப்ரெண்டாக டேஸ்ட்டே டிஃப்ரெண்டாக ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும் ஃபுட்டு. ஸோ இது வந்து மஞ்சப்பொடி போட்டிருந்தோம்.
ஆ.
இது கலர் எல்லோயிஸ் கலர் இருக்குது. இதில் வந்து ஊற வச்ச ரைஸை வந்து போடுறோம். போட்டு இது லைட்டாக வறுக்கிறோம். இது பாருங்கள், இப்போ தொட்டோடனே பாருங்கள் மஞ்சள் கலர் ரைஸே வந்து இருந்தானே பாருங்களேன், கலர் பாருங்களேன்.
ஆ இல்ல ஓகே.
இதே இந்த ரைஸ் குக்கிங் வந்து நீங்கள் வெஜிடேரியனுக்கும் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி போட்டு பாருங்கள், கலர் பாருங்கள், ரைஸ் பாருங்கள், எல்லோயிஸ் கலர் ரைஸா. ஸோ 2 டம்ளர் ரைஸுக்கு இப்போ நம்ம ரெடி ஆயிடுச்சு.
ம்.
தண்ணி ஊற்றலாம்.
ஓகே. யூஸ்வலாக எல்லாருக்கும் அந்த தண்ணியில தான் வந்து பிரச்சனையா இருக்கும்.
ஓகே. இந்த ஜீரக சம்பா ரைஸுக்கு வந்து ஒரு 1.75 அளவு ஊற்றினா ஓகே.
ஒரு கிளாஸ் அரிசி போட்டால் 1.25.
ஒரு டம்ளர்.
ம்.
ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் மெஷரிங் பண்ணாமையும் பண்ணலாம். எப்படின்னா இந்த ரைஸ் போட்டுருங்க தானே, இதில் வந்து அப்படி இப்படி ஒரு இன்ச்சு இப்படி பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி இருக்கணும்.
ஆ.
அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா தண்ணி ஜாஸ்தியாக இருக்கும். அது ஒரு மெத்தட் இருக்குது. ஸோ அது போக நான் வந்து ஸ்ரீலங்காவில் மெயினான ஒன்று நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
நம்ம தலை மகேந்திர சிங் தோனி இருக்கார்ல, அவர் கல்யாணம் பண்ணோன்னே 7வது நாள் ஸ்ரீலங்காவுக்கு வந்தார்.
ம்.
அது it's like honeymoon.
O okay okay. ஆ.
அவரும் அவங்க ஒய்ஃப் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு 3 நாள் நான் தான் குக்கிங் எல்லாமே 24 hours. Mahendra Singh தோனியோட அது ஹனிமூன்னே சொல்லலாம்னு வச்சுங்களேன்.
ம் ம். ம் ம்.
ஹனிமூனுக்கு நான் தான் ஷெஃப். ஸோ மகேந்திர சிங் வந்து தோனி வந்து எனக்கு கையில் எழுதி கொடுத்த லெட்டர்ஸ், 2 லெட்டர் எழுதி என்னை வந்து அண்ணான்னு சொல்லுவார்.
ஓகே. ஆ.
கண்ணாண்ணா கண்ணாண்ணா அப்படிம்பாரு.
ஓ ஆ.
சில சமயம் கண்ணா சார், எல்லாரும் தான் கண்ணா சார்பாரு.
ம்.
இது இருந்தால் கண்ணாண்ணா அப்படிம்பாரு.
ஆ.
சில நாள் பார்த்தீங்கன்னா அவரோட உட்காந்து அவர் ரூம்லேயே சாப்பிட்ருக்கோம் நாங்கள்.
ஓகே.
சமைச்சு எல்லாம் கொண்டு போய் சாப்பிட்ருக்கோம்.
ம் ம்.
அவர் வந்து அவருக்கு வந்து இதே மாதிரி அந்த இதே மாதிரி ஸ்டைலில் சிக்கனில் பண்ணுவோம். தம் போகிற டைம் வந்துருச்சு.
ஓகே.
ஸோ அடுப்பை லைட்டாக ஸ்லோ பண்ணுறோம்.
எப்படி செஃப் கண்டுபிடிக்கிறீங்க தம் போகிற? கொஞ்சம் தண்ணி மட்டும்.
இப்போ வந்து ரைஸ் வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாயிருச்சுல.
ம்.
ஸோ பார்த்தீங்கன்னா ரைஸ் ஓரளவுக்கு குக் ஆயிடுச்சு.
ஓ
தொட்டு பாருங்கள்,
ஓகே.
இன்னும் ஒரு 25% குக் ஆகணும்.
ஆ ஆ.
ஸோ அந்த பேலன்ஸ் இருக்க தண்ணியில் வந்து குக் ஆயிரும்.
Okay okay.
So இதில் வந்து இந்த பிரியாணியை வந்து இன்னும் கொஞ்சம் சுவை கூட்டுறதுக்காண்டி Rose water, rose essence,
ம். Rose வாட்டர்லாம் போடுவாங்களா?
லைட்டாக ரோஸ் வாட்டர் போடுவாங்க. ஸோ இதில் வந்து இப்போ தம்மாக போகுது. இப்போ ஓரளவுக்கு ட்ரை ஆயிடுச்சு, தண்ணியெலாம் ட்ரைன் ஆயிடுச்சு, ஸ்லோ பண்ணிட்டோம்.
ஆ. ம்
இதில் லைட்டாக ஒரு ட்ராப் வந்து ரோஸ் எசன்ஸ் லைட்டாக, இதுவும் ஸ்ரீலங்காலேருந்து வந்த ரோஸ் வாட்டர் வெந்துட்டு ஓரளவுக்கு.
ம் ம்
ஸோ இப்போ என்ன பண்ணுறோம், இந்த ரைஸை வந்து இப்படி சமப்படுத்திட்டு
ம்.
வாசம் வருது, அந்த ரோஸ் வாட்டர் போட்ட வாசம்.
ம் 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 கலந்து கோகோனட் ஃப்ளேவரும் கலந்து ஒரு வாசனை.
ஸோ இதில் வந்து இந்த இறால் பண்ணி வச்சோம்ல, ஸோ இதை வந்து நம்ம தம் போடுறோம்.
ஓகே.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இப்போ ஓரளவுக்கு ரைஸ் சரியாச்சு, குக் ஆயிடுச்சு. இப்போ இந்த மசாலா போட்டோம். மசாலா போட்டு இது மேலே வந்து கொஞ்சம் புதினாவும் கார்னிஷ் கொஞ்சம் ஃப்ளேவருக்கு போட்டு லைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சோம்னா அது ஒரு ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ், 5-10 மினிட்ஸ் லைட்டாக ஸ்லோவாக ஃபயரில், இல்லாட்டி தோசை வீட்டில் கொஞ்சமாக பண்ணுறப்ப தோசைக்கல்ல கீழே வச்சு போடலாம்.
கார்னிஷிங். ம்.
இது எனக்கு தெரியறதுனால, பக்குவம் தெரியறதுனால நான் பேலன்ஸ் பண்ணிடுவேன். ஸ்லோ ஃபயரில் வச்சு அடி பிடிக்காமல் அதை எடுக்கணும், அதுதான் மெயின்.
ஆ ஆ ஆ. நீங்க வந்து பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுன்ட்டு.
ஆமாம், எங்களது வந்து அரேஞ்ச் மேரேஜ் தான்.
லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா உங்களுக்கு?
எங்கள் ஒய்ஃப் வந்து அவங்க தமிழ் தான், அவங்க பெங்களூர் ஆக்சுவலாக அவங்க.
ஓகே.
ஸோ அவங்களும் ரொம்ப நல்லா குக் பண்ணுவாங்க. இப்போ நான் கொஞ்சம் இதாக இருக்கிறது காரணமே, ஹெல்த்தியாக இருக்கிற காரணமே அவங்க குக் பண்ணுற ஃபுட்டு தான் ஆக்சுவலாக.
ஓ ஓகே. அவங்க கூப்பிட்டுடலாமா இப்போ?
கூப்பிடலாம் வாங்க.
யா. ஹாய் மேம், வணக்கம். எப்படி இருக்கீங்க?
ஹாய், வணக்கம். நல்லா இருக்கேன்.
உங்க பேரு மேம்?
அர்ச்சனா.
அர்ச்சனா. ஓகே. எங்களுக்கு வந்து செஃப்பை தெரியும், பட் பர்சனலாக உங்களுக்கு தானே தெரியும்.
ஓகே.
அவரை பத்தி சொல்லுங்க, எப்படி அவரு, உங்களுக்கு எதனால பிடிச்சிருந்துச்சு, எதனால கல்யாணம் பண்ணீங்க அப்படிலாம் சொல்லுங்க.
பிடிச்சிச்சு இன் சென்ஸ், எனக்கும் ரொம்ப குக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி. ஸோ even is a chef, ஷெஃப்ன்றதுனால so okay பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணோம்.
நான் அவங்கள ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொண்ணு பார்க்க போனப்ப பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் வந்து உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு கேட்ட கொஸ்டின்னு, உங்களுக்கு வந்து குக் பண்ண தெரியுமா அப்படின்னு கேட்டேன்.
ஆ.
உடனே அவங்க பிரதர்ஸ், அவங்க ஃபேமிலிலாம் எல்லோரும், ஓ எங்கள் ஒய்ஃப், எங்கள் பொண்ணு வந்து நல்லா குக் பண்ணுவாங்க, நல்லா சூப்பராக சமைப்பாங்க அப்படின்னாங்க. அப்படியா, சரி நான் இன்றைக்கே குக் பண்ணுங்க, நைட் டின்னருக்கு வரேன் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி <laughs> போயிட்டு திரும்பி அவங்க வீட்டில் அப்படியே பார்த்தா, சரி ஓகே நைட் டின்னருக்கு வாங்கன்னு சொல்லி நைட்டு போனோம்னா ஃபுல்லாக நான் பார்த்தா ஏதோ டிஃபன் ஸ்நாக்ஸு அந்த மாதிரி பண்ணி வச்சிருப்பாங்க.
ஆ.
பார்த்தோம்னா நைட்டு பார்த்தா மீல்ஸ் ரெடி பண்ணிட்டாங்க.
ஓ.
மீல்ஸ், கூட்டு, பொரியல், ரசம், சாம்பார், குருமா அப்படின்னு சொல்லி அதை சாப்பிட்டதுக்கப்புறம் ஓகே ஓகே நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லிட்டேன்.
ஓகே, வாங்க நம்ம இப்போ பிரியாணி ஓப்பன் பண்ணலாம்.
ஸோ பிரியாணி இப்போ ஓப்பன் பண்ணலாமா?
ஓகே. ஆ.
ஸோ இப்போ பாருங்களேன், டண்டடே பார்த்துங்க, வா பார்த்தீங்களா?
வாவ், செம்மையா இருக்குல்ல?
இந்த தண்ணி வந்து எப்பவுமே பிரியாணியில் வந்து படாமல் பார்த்துக்கணும். இதை வந்து தனியாக வச்சுக்கணும்.
ஆ. ஏன் அதனால ஏன் அப்படி?
தண்ணி பட்டுச்சுன்னா அந்த மேலே உள்ள ரைஸ்லாம் வந்து ஓவர் குக் ஆயிரும். இப்போ ஃப்ளேவர் இப்போ மிக்ஸ் பண்ணணும் தான் ஃப்ளேவர் உங்களுக்கு வரும். இப்போ பாருங்க, ரைஸ் குக் ஆயிருக்கா பாருங்க, தெரியுதா?
ஓகே ஓகே ஓகே. ஆ.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நெய் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் லாஸ்ட்டாக அப்படிங்கிறப்ப ரைஸ் வந்து பொல பொலன்னு வரும்.
ஓகே.
அதுக்காண்டி நல்லா குக் ஆயிடுச்சு.
ம் ம்
இதோட நீங்கள் சாப்பிட்றப்ப நல்லா ஸோ நல்லா குக் ஆயிடுச்சிங்க பாருங்கள், நல்லா பொல பொலன்னு பாருங்க, தெரியுதா?
ம்.
ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஸ்ரீலங்காவில் வந்து இடியாப்பம் சுடுற தட்டு ஸ்ரீலங்காலேருந்து கொண்டு வந்தது.
ஓ ஓகே.
அந்த தட்டு அடியில் வச்சுருக்கோம் நம்ம.
ஆ ஆ
இப்போ இதில் வந்து இதை சர்வீஸ், இது வந்து சர்வீஸ் பண்ணுறக்காண்டி இது ஸ்ரீலங்காலேருந்து கொண்டு வந்த கரண்டி. இது வந்து தென்னை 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 ஓடு, இது நம்ம தேங்காய் ஓடு இருக்குல்ல, அதில் பண்ண இது.
ஆ. ஓகே.
இது வந்து இங்கே வச்சுக்கிடுவோம்.
புதினா முஞ்சி சம்பல்பாங்க சிங்களத்தில்.
ம்.
இது வந்து புதினா, சின்ன வெங்காயம், பூண்டு, சீரகம், புளி
ம். ம். ஓகே.
இதெல்லாம் போட்டு கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம். அது இதுக்கு காம்பினேஷனாக.
வாவ். ம்.
ஸோ இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் சுவை கூட்டுறதுக்கு வந்து இந்த சின்ன வெங்காயம், இந்த பஜ்ஜி மிளகா இதெல்லாம் போட்டு இந்த மேங்காய் சட்னி பண்ணோம்ல,
ஆ. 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 நீங்க சொன்னீங்களே நடுவுல, அதான். ஓகே.
விஜய் டிவியோட இந்த சட்னி தான் நான் பண்ணியிருப்பேன். இது ரெண்டையும் மேங்காய் சட்னி,
ஆ ஆ ஆ. ம்.
இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் வந்து எங்கேயுமே சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ஸோ ஸ்ரீலங்கன் பிரியாணி எப்பயுமே வந்து
பைனாப்பிளோட தான் வருமா?
பைனாப்பிள் இல்லாமல் நிறையவே பெறாது.
ஓ, சொல்லுது மேம். நீங்களும் டேஸ்ட் பாருங்க. அவர் எப்பவுமே செய்யற மாதிரி காணும். எஸ்,
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க அவங்க, நீங்கள் நல்லா இருக்குங்கிறீங்க.
சரி, சூப்பராக இருக்கு.
அவங்க சாப்பிட்டு பழகிருக்கோம்ல.
நான் ஆக்சுவலி சீ ஃபுட் சாப்பிட மாட்டேன்.
Oh, sorry ma'am.
It's okay.
Thank you so much chef.
Thank you thank you thank you.
Yeah, ரொம்ப ஒரு ஃபன்னான இன்டர்வியூவாக இருந்துச்சு. அண்ட் ரொம்ப நிறைய நாலேஜ் கெயின் பண்ணேன் நான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
and ரொம்ப ரொம்ப டெலிஷியஸான ஃபுட் தந்ததுக்காக ரொம்ப நன்றி.
Thank you so much. Thank you.